வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் அருளிய Thiruppugazh பாடல் முன்னூத்தி எட்டை பகுதி நூத்தி இருபத்தி ஏழாக உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan.
சந்தங்களுடைய விளக்கங்கள் புஸ்தகத்திலே இருக்கு. அது எட்டரை அட்சரங்களை கொண்டது சந்தம். ஈனமிகுதுள்ள பிறவி அணுகாதே, ஈனமிகுதுள்ள பிறவி அணுகாதே, யானும் முன்ன அடிமையென வகையாக, யானும் முன்ன அடிமையென வகையாக, ஞான அருள்தனை அருளி வினை தீர, ஞான அருள்தனை அருளி வினை தீர, நாணமகற்றிய கருணை புரிவாயே, நாணமகற்றிய கருணை
கருணை புரிவாயே.
தானதவகதினின் மிகுதி பெரு ஓனே, தானதவதினின் மிகுதி
மிகுதி பெறுவோனே.
சாரதி உத்தமி துணைவ முருகனே, சாரதி உத்தமி துணைவ முருகனே, ஆன திரு பதிகமருளிளையோனே, ஆன திரு பதிகமருளிளையோனே, ஆறு திரு பதியில் வளர் பெருமாளே, ஆறு திரு பதியில் வளர்
வளர் பெருமாளே.
ஞான அருள் தலை அருளி வினை தீர, ஞான அருள் தலை அருளி வினை தீர, நாணமகற்றிய கருணை புரிவாயே, நாணமகற்றிய கருணை
கருணை புரிவாயே.
ஆறு திருப்பதியில் வளர் பெருமாளே, ஆறு திருப்பதியில் வளர் பெருமாளே.
மீண்டும் பகுதி நூத்தி இருபத்தி எட்டில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.